எங்க ஆத்தா வீட்டு கோலம்.
கோலத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டு அவங்கள்ட்ட கமெண்ட் வாங்கு.
அந்த லைவ் மாப்பிள்ள. கனவுலையுமா?
3 பேர் தான் வராங்க, எத்தனை பேர் வரீங்க?
அவ்வளோதானே கோலம் இல்லையா?
நாங்களாம் ஜட்ஜஸ்ன்னு சொல்லவே இல்லையே, நாங்களாம் ஆடியன்ஸ்.
இல்லையா?
பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு.
மச்சான்
இன்னும் காசு கொடுத்து போக சொல்லலாம்.
மச்சான் சந்தோஷம் போட்ட கோலம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிவில போகுதா?
லைவ்ல போயிட்டு என்ன இல்லையா? போட்டிருக்காங்களா?
போட்டிருக்காங்களா?
யார் போட்டிருக்கா?
அங்க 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 போட்டிருக்காங்களா? உள்ள உள்ள போன போன உள்ள
ஏங்க எப்போ போட்டதுங்க? இப்போதான் எடுக்கிறீங்க, அலைஞ்சு புட்டுங்க.
அதெல்லாம் பிரச்சனை. இந்த பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க.
சரிங்க. ஏங்க இது நல்ல கலரா அடிச்சிருக்காங்க, நீங்க போட்டீங்கன்னு தெரியாதுங்க. இல்லைன்னா நல்ல கலரா அடிச்சிருப்பேன்.
இங்கே பாருங்க நல்லா
தெரியுது தெரியுதுண்ணே.
எங்க மாதவங்க?
அவங்க வெளியில போயிருக்காங்க.
மாதவா வீடியோ பார்த்துக்கோ.
பாக்குறேன் பாக்குறேன்.
மாதவ வீட்டு கோலம்.
நெல்சன் அடுத்த வருஷம் கண்டிப்பா கொண்டு வரணும் நெல்சன் உனக்கு.
ஏ அடுத்த வருஷம் இல்லை, அதுக்கு அடுத்த வருஷம் ஆனாலும் கோலம் தான்.
அங்க போ.
நெல்சம்மா கல்யாணம் பண்ண மாட்டாப்புல.
என்னாச்சு?
சும்மா நிக்க முடியாதா?
நாளைக்குடா.
மாமா இங்க
எங்க ஆள்லாம் காணும் பாதி பேரை. நான் முன்னாடி போயிட்டாங்களா? ரொம்ப தான் லேட்டா.
ஹேமனா
எங்கடா போன? பாத்துறோம் பாத்துறோம், பார்க்காம போகிறேன். ரங்கோலியா?
எங்கடா சந்தோஷ்? டேய் வாடா.
உள்ள மயில்
என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? கொஞ்சம் கஷ்டமான கோலம் தான் போட்டிருக்காங்க. இல்ல இல்ல,
சப்போர்ட்டா?
இது என்ன கஷ்டம் சொல்லுங்க? இங்க வாங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்க.
என்ன மயில் போடுறதுக்கா?
என்ன சொன்னான்? மயில் இருக்கு.
மயில் போறதுக்கு இல்ல சுகுணா, மயில் போறதுக்கு இல்ல, மாப்பிள்ளை போட்ட கலருக்கு.
ஓ அப்படியா?
மயில் ஒண்ணுமே வேலை அதிகமா இருக்கா?
இவ்வளவு கோலம் பார்த்துட்டு அங்கெல்லாம் வாயை
கஷ்டமான கோலமா இருக்கா?
ரைட்டா.
எங்க மயில் எங்கடா? மயில்
மாமி பசி கவாசு
நான் அளந்து கிடப்பையா? வாங்க.
பெரியமா பெரியமா, அடுத்த வருஷம் கோலம் பெருசா இருக்கும்ல, புது பொண்ணு வந்துரும்ல.
ஆமா, சின்னோண்டா இருந்தாலும் அப்படியே அப்படியே பெருசா பெருசா தூக்கி கொடுத்துட்டு போக போறீங்களே. கஷ்டப்பட்டு தானே போடுறோம். ஆனா நேரத்தோட தானே வரணும். நேரத்தோட வந்தாதான் பார்க்கலாம்.
அங்க மழை பெஞ்சுச்சு, அதனால
9 மணிக்கு வாங்க. அங்க வந்து நீங்க போடுவீங்க, விடிய விடிய 8 மணி வரலும் போடுவீங்க.
மழை பெஞ்சா தங்கிட்டோம்.
8 மணி வரலும் போடுவீங்க, 9 மணி வரலும் போடுவீங்க. நாங்க 4 மணில இருந்து உட்காந்துக்கிறோம்.
யாரு?
மனுஷே
கொஞ்சம் சேப்பா இருக்கான்னு பார்க்காதீங்க, ஃபில்டர் எல்லாம். நானே கருப்பு கொஞ்சம் வெள்ளையா தெரியுறேன், அப்போ இவன் எப்படி இருப்பான்?
எடுங்க.
எழில் ஆவலுடன் எதிர்பார்த்த பழைய காலத்திற்கு நாங்க போயிட்டு இருக்கோம்.
ஏங்க அங்க கோலம் போட்டிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இல்லை. வேணா போய் பாருங்க. நான் காலையில போய் பார்த்து வந்துட்டேன்.
எங்களுக்கு 25,000 ரூபா நன்கொடை கொடுத்த லோகா அண்ணன் அவர்களுக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை.
பழைய போட்டிருக்காங்க கோலம்.
பணிவன்புடன் பாசத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஜெரால்டுக்கு 10,000 கொடுத்தவன். ஜெரால்டு 10,000 கொடுத்தா சொன்னியா?
ஜனல் 40,000 கொடுத்தாப்புல.
40,000மா?
நம்ம ரெண்டு பேருக்கு ஜோஸுக்கு 20, இவருக்கு 20.
எத்தனை பேர் ஜாயின்? எத்தனை பேர் இருக்காங்க ஜாயின் பண்ணி?
இல்லை மறுபடியும் கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன்.
எத்தனை பேர் இருக்காங்க?
எதில் இதுலையா? இப்போ 7 பேர் பார்க்குறாங்க.
7 பேரா?
இப்போ இது 3 பார்ட்டாக போட்டு விட்டேன். அங்கே ஒரு பார்ட்டு இங்கே ஒரு பார்ட்டுன்னு போட்டு.
வழி விடுங்க பெருமா.
மச்சான் நீ நேராக வீட்டில் போய் வாங்கிக்க மச்சான். அப்பா கிட்ட இருக்கும் சாவி.
லைவ்லயே?
என்ன உள்ள
லாரன்ஸ் பிராய்லர் கோழிக்கடை, நம்ம லோகண்ணா கடை தான்.
உள்ள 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 ஒரு ஆடை உட்காந்து பாருங்க.
சாம முடிஞ்சிட்டாடா எல்லாமா?
வாங்கண்ணே. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
நம்ம சோழங்கநல்லூரில் 1 கிலோ கறி வாங்கினா 1 கிலோ பக்கெட் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
இல்லை
ஆமாம் கொடுக்குறாங்க.
சொல்லண்ணே.
என்ன பண்ணுறீங்கன்னா நேராக நம்ம ஸ்டூடியோக்கு எத்தாப்புல உள்ள நம்ம கடைக்கு போங்க. கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. அப்பா கிட்ட இருக்குது சாவி. எல்லாரும் எங்கே போகிறீங்க? கோலை போட்டி பார்க்க போயிட்டுருக்கோம் இப்போ எல்லார் வீட்லேயும். ஏற்கனவே அதில் அப்டேட் பண்ணியிருப்பேன் 2, அதை பாருங்க.
இப்படி போய் இப்படி வந்துருமா?
சப்பரம் போற மாதிரியே போயிருக்காங்க.
அப்புறம் போயிட்டு எப்படி போயிடுவான்?
இன்னைக்கு வந்து ஒரு 6-7 போட்டி, நாளைக்கு தான் விடிய விடிய போட்டி.
அம்சமா இருக்கும்.
இல்ல இல்ல, கோலத்தையே காணும், கோலத்தையே காணும். வாங்க.
நோட்டீஸ் மட்டும் கொடுத்து சொல்ல மாட்டாங்களோ வந்து?
நான்
இல்லை அவங்க போடலைங்கிறதுக்காக நம்மளை கோத்து விட்றாங்களோ? எங்களுக்கு முன்னறிவிப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் அருள்
நீ கொடுத்தீங்களா? நீ கொடுத்தீங்களா?
பாருங்களேன், அவர் நடந்து வர்றதை பாருங்களேன், பாருங்களேன்.
போடலாம்ல. போ
உன் பேர் என்னய்யா?
போனா போனதை பார்த்து போட்டுக்கலாம். போன போட
எடுத்து
காலடி எழுப்பியா ஹெல்ப்
கோலம் இல்ல விட்டுருக்காங்களா? இவங்கள்ட்ட கொடுத்தீங்களாடா?
என்ன கொடுத்தோண்ணா
KK hi bro,
போட சொன்னியா?
Meera hi bro.
ஓடதான் நிக்குது.
ஓடதான் நிக்குது.
இல்லைங்க, தேதி இருக்கலாம். வாங்கிட்டு ஓடிட்டு உள்ளார அஞ்சு கால் எடுங்கண்ணா.
அது காலையில் தடி.
ஏ ஆயோ, ஏ ஆயோ, ஏ ஆயோ,
இண்டிவிஜுவலா பேர் சொல்லி கொடுக்க சொன்னாங்க.
வந்துடுறா.
அது எடுத்துக்க.
அதுதானா
ஓடாத ஓடாத.
சாய்ஸே இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
ஏன் ஓடிவிடு.
நாய் வந்துன்னா ஓடக்கூடாது, அப்படியே நின்றுடணும். மணி தூக்கி உள்ளே போடு.
இது லைவ்ல எத்தனை பேர் ஜாயின் பண்ண கணக்கா இல்ல லைக் போட்ட கணக்கா?
இதில் ஃபாலோவர்ஸ் தான் கணக்கு.
ஃபாலோவர்ஸ் தான் கணக்கா? இல்ல நிறைய பேர் லைக் போட சொல்லுங்க, எனக்கு 90 லைக் வந்தா போதும் அப்பெல்லாம் கேட்க.
இல்லை அது சும்மா அதில் ஃபாலோ பண்ணிடுறாங்களே, ஃபாலோவர்ஸ் தான். இதில் யூடியூப்பில் தான் சப்ஸ்கிரைப் வேணும், இது வியூவர்ஸ் வேணும்.
பிரைஸ் கொடுத்தே ஆகணும்.
ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சிருங்க,
ஒவ்வொருத்தரும் அப்படிதான் பிரிக்க முடியாது. நல்லா பிரிக்கிற விளையாட்டாது.
பிரிச்சு கொடுத்துருங்க.
ஒவ்வொரு தெருவா பிரிக்கிறாங்க.
பெண்கள் இருக்காங்களா இல்லை வீட்டுல?
ஆ
என்னடா ஆட்டா முழுக்கெல்லாம் இருக்கு.
முன்னாடியே போட்டிருப்பாங்க போல.
சங்கர் அது.
ம்
இருக்கான். அங்க பண்ண குளத்தை
முடிச்சு. இது ரஞ்சித்தே 4 நாள் கஷ்டப்பட்டு போட்ட கோலம்.
நோட் பண்ணி வச்சுக்கணே. இல்ல, மாட்டெல்லாம் போய் எடுக்கிற போ.
ஏ, நீங்க மாட்டு பொங்கல் மாடெல்லாம் எடுக்கணும் நீ.
நீ போட்டு ஒழுங்கா போடணும் நீ.
இன்னைக்கு உனக்கு பர்த்டே தானே? இன்னைக்கு உனக்கு இவனுக்கு பர்த்டே இன்னைக்கு மாட்டு பொங்கல். இந்த போட்டுருக்காங்க பாருங்க.
இல்லப்பா ஆடா.
இந்த போறாங்களா?
வெளியில தானே சொன்னா.
இந்த போறாங்களா? கோலம் பாக்குறாங்க.
வந்து வா.
கோலத்தை போட்டு அடிச்சு இருக்கப்பா.
கோலத்தை போட்டு அடிச்சிட்டாங்கப்பா.
கோலத்தை பாருங்க.
வரல டென்ஷன்.
கோலத்தை
இல்ல எல்லாரும் அங்க இல்ல, அதுக்கப்புறம் கோலம் வரும்.
இந்த எலியில என்னன்னு தெரியல. இங்க வாங்க வாங்க வாங்கண்ணா. அதான் கலர் விட்டாலும் நல்லா இருக்கும். கலர் கொடுத்தாலும் நல்லா இருக்கும். அடுத்த வருஷம் போட்டுருவாங்க. நல்லா அடுத்த வருஷம் கண்டிப்பா போடுவாங்க.
பக்கத்துல ஜெயபிரசாத் உட்காந்து கலர் அடிப்பாப்ல, மாஸ்க் அடிச்சாப்ல அந்த மாதிரி. வண்டி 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 தள்ளும் போட்டி மாஸ்கோ முதலிடம்.
அதான் அழைச்சிட்டீங்களா?
இது ரோசா பூ, இது என்ன பூ?
அது கத்திரி பூ.
செம்பருத்தி சொல்லுங்க.
சதீஷ் இங்க அகஸ்டினா, அகஸ்டினா இங்க சதீஷ் எழுதி
ஏன்டா குறுக்க வரீங்க?
எங்க தெருவுக்கு பரிசு கொடுத்தே ஆகணும்.
சரி ரைட்டு.
ஆமா,
தெருவுக்கு கொடுக்கணுமா? காலையிலயா? கொஞ்சம் வந்து வரேன். இது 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 இதான் சதீஷாண்டா, அது அகஸ்டினா. சரி பாக்குறேன்.
அருமையான கோலம். மாடு சூப்பரா உட்கார்ந்திருக்கு. கண்டிப்பா
கஷ்டப்பட்டு வரைஞ்சிருக்க, வரைய தெரியாது எனக்கு மாடு.
இது நந்தி மாடு மாதிரி இருக்கு.
மாடு கொழு கொழுன்னு இருக்கு பாருங்க.
கேட்காத, நீ சொல்ற. எனக்கு தெரியாத
இன்னொரு
தஞ்சாவூர்ல அந்த நந்தி மாடு இருக்கும் அதானே?
அசிங்கப்படுத்தாதீங்க.
எம்ஜிஆர் எடுத்து என்ன பக்கத்துல?
நம்ம எம்ஜிஆர் ஐயா வந்து 17ஆம் தேதி 108வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
எம்ஜிஆர் எடுத்துங்க. எம்ஜிஆர்
108வது பிறந்தநாள்.
அருமை அருமையா இருக்கு. எப்ப ஏஞ்சிங்க? 4 மணில இருந்தா
எம்ஜிஆர் பிறந்தநாளுக்கு பரிசு கொடுக்கா.
எல்லாத்தையும் எல்லாத்தையும்
எல்லாத்தையும். என்ன சின்ன பையன் ஒருத்தன் இருக்கா? யார் இது கீழே?
அதுக்கு அர்த்தம் கேளுங்க, நான் சொல்றேன். அது தலைவர், அது முதல்வர், அவரு அரசர், இளவரசர்.
ஓ, கீழே
இளவரசர், இளவரசர். சரியா இருக்கா தப்பா இருக்கா? இல்ல கொஸ்டின் பாருங்க. மேல வந்து இந்த தலைவர், அது வந்து கட்சியை உருவாக்குனது. அடுத்தது முதல்வர், அடுத்தது வந்து அரசர், கீழே வந்து இளவரசன்.
கேமரா பார்த்து கேமரா.
சரியா இருக்கா? சொல்லவா? ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து தலைவர், அடுத்தது முதல்வர், நடுக்குண்டு இருக்கிறது அரசர், கீழே வந்து இளவரசன்.
எம்ஜிஆர் ஐயா அவர்கள் 108வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அண்ணன் அவர்கள் எம்ஜிஆர் வெறியன் என்று எம்ஜிஆர் சிலை அவர்கள் வந்து ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க. நம்ம ஊரில் கோலம் போட்டி கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கிறது. மழை காரணமாக சில பேர் கோலம் போடலை. புள்ளி பான்சர் தம்பி. ஏ வீட்டில் இருக்கிறதானவா? அது நான் தர மாட்டேன்.
என்னட்ட இருக்கியா? நான் தனியா ரித்திக்கு நாகூர் போயிட்டாங்க.
பூவில் இருக்கு, கடையில் வந்தேன், அவ்வளோதான். லைவ் ஓடிட்டு இருக்கு, எல்லாம் காதில் வாங்குவோம், கவியரசன் காதில் வாங்குவோம், பார்த்துக்கோ. நான் சொல்லிட்டேன்.
ரித்திக்கு எடுத்து வாங்கி தரேன் கொடு.
ஏய். ரெண்டு தான் வந்து கம்முன்று.
அதுல நிறைய இருக்குதுங்க எனக்கு தெரியும்.
நான் அங்கே வந்துட்டு தயவு செஞ்சு நான் பின்னாடி வராத, நான் லைவ்ல போட்டுவிட்றேன் கொடுக்குறப்போ.
இது மயிலா வாத்தானுங்களா உங்களை?
சொல்லவே இல்ல, கோலம் உண்டு சொன்னீங்களா?
சொல்லி கொடுத்துதான் வராங்க.
சொல்லவே இல்லையா?
பின்னாடி அவங்க அப்படியே கேட்டு. கோழிண்ணா.
என்ன நண்பா
ஒன்றும் தரோம்.
இது ரங்கோலி, அது அற்புதம். அவர் பேரு ஜஸ்டின்.
இன்னும் ஒரு பேர்.
ஓகேவாண்ணா?
மாமி என்ன கோலம் இது?
ஏம்மா, இது கூட நீங்க கண்டிப்பா பரிசு கொடுக்க போறது இல்லை. இங்க உள்ளவங்களுக்கு அங்க உள்ளவங்களுக்கு தான் கொடுப்பீங்க.
ஆ,
சும்மா எடுக்கிறது வேஸ்டா, ஆனா எடுக்கிறீங்க அவ்வளவுதான்.
சொல்றேன், அவங்களோட குறை, அவங்களோட குறைகளை கேளுடா, அவங்களோட
எந்த எப்பயுமே நீங்க கொடுத்ததே இல்லை, ஆனா கொடுக்க மாட்டீங்க.
அதான் சொல்லிட்டாங்களே, ப்ரைஸ் நம்ம யாரும் கொடுக்க மாட்டோமா, எல்லாமே அங்கேயே கொடுத்து முடிச்சுக்குவோமா.
குறைகளை கேளு. அவங்க அங்கேயும் எப்படி போட்டிருக்கான்னு பார்க்க வரணும்ல. அப்புறம்
அதான்
உண்மைதானங்க, அதான் எப்பயுமே இங்க நீங்க கொடுத்ததே இல்லையே.
நம்ம நம்ம ஒரு ஆர்வமாக செய்கிறோம்.
இந்த மாதிரிதான் பேசுதுங்க.
அது
இல்லண்ணே,
கரெக்டா கிறிஸ்டின் அவர்
வந்து
இவங்க என்ன பண்ணணும், அங்க வந்து பாக்கணும்.
பேரு. இவர் பேர் அற்புதராஜா.
அப்பா, எவ்வளவு எதிர் புதிரமா இருக்கும் பத்தியா இல்லையா?
எம்ஜிஆர் ஐயா அவர்களின் 108வது பிறந்த நாள் 17ஆம் தேதி. ஏ உள்ளெல்லாம் கிடையாது, உள்ளே கிடையாது. அங்கே அம்மா வீட்டில் பார்க்கணுமா அவன்?
எவ்வளவு லேட்டாக வரேன்?
அலைய விட்டாங்க காலையில.
ஏ இது வாடா, எல்லாத்தையும் யார் பார்க்க போறா?
ஏன்?
நம்ம அந்த அங்க வரைஞ்சிருக்காங்க.